அரசுக்கு வந்து நம்ம தனியார் துறையில வேலை பார்க்குற ஊழியர்களோ கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களோ வந்து வருமான வரி செலுத்த வேண்டியது இருக்கு. அப்படி வருமான வரி செலுத்துறதுக்கு வந்து அரசு ஒரு சில நிர்ணயங்கள் வைக்குது. இவ்வளவு சதவீதம், பத்து சதவீதம், இருபது சதவீதம், முப்பது சதவீதம். அதே அரசு என்ன சொல்லுதுன்னா, அது மிச்சப்படுத்தணும்னா சில திட்டங்கள் வ- வ- வகுத்திருக்கு. அதாவது வருங்கால வைப்பு திட்டம், அதை போல சில பத்திரங்கள் வாங்க சொல்லுது. அப்ப நம்ம அதே மாதிரி பத்திரங்களோ அந்த பேங்க்ல போய் அந்த வருங்கால வைப்பு பிபிஎஃப் சொல்லுவாங்க, அதை போய் போடும்போது அதே கவர்மெண்ட் வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அது ஒரு டபுள் மடங்காவோ அதுக்கு ஒரு ரேஷியோ போட்டு இன்ட்ரெஸ்ட் போட்டு நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அப்ப நம்ம அந்த வரியை மிச்சப்படுத்துறதுக்காண்டி நம்ம அந்த கவர்மெண்ட்டுக்கு செலுத்துற பணங்கள் Islam எந்த வழியில அனுமதிக்குது?
ம்
இது நம்ம பேங்க் போகும்போது வந்து அவங்க வட்டி யூஸ் பண்ணுவாங்களா, இல்ல கவர்மெண்ட் வந்து நல்ல திட்டங்கள் யூஸ் பண்ணுன்னு சொல்லுது.
சரி. ம்
நம்ம கவர்மெண்ட் கொடுக்குறோம் அந்த வருமான வரியை மிச்சப்படுத்துறதுக்காண்டி முப்பது சதவீதம் வருமான வரி பே பண்ண வேண்டியது சில அதிகமான கம்பெனிகள்ல. அப்படிங்கும்போது இது நம்ம கவர்மெண்ட் கொடுக்கலாமா? இதே மாதிரி பிபிஎஃப் போடலாமா, பத்திரங்கள் வாங்கலாமா?
ம்
சில மியூச்சுவல் ஃபண்ட் நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் வருது, அது வந்து ஷேர் மார்க்கெட்ல
ஆனா வருமான வரி கட்டலாமான்ற கேள்வி இல்லை உங்களுக்கு.
ஆ வருமான வரி,
அது கேள்வி இல்லை. அந்த சலுகைக்காக வேண்டி சில செய்யலாமா, அதையும் கேட்டுக்கிறீங்களா?
ஆமா வருமான வரியும் கட்டலாமா அப்படி நீங்க?
சரி, ரைட்டு ரைட்டு.
அதே போல இந்த பேங்க்ல வந்து சில இப்ப எல்லாமே கணினிமயமாகி போச்சு. அப்ப அந்த கணினிமயமாக
வருமானத்துக்கு வரி, நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்றவாறு அரசாங்கம் வந்து என்ன செய்யுது, வரி விதிக்குது. உலகத்திலேயே வந்து கொடுமையான ஒரு வரி வரி விதிக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியா வந்து முதலிடத்தில் இருக்கிறது. மற்ற நாடுகள்லாம் வருமானத்துக்கு வரி உண்டு, அதெல்லாம் இப்படி ஒரு கொடுமை கிடையாது. நாற்பது பெர்சன்ட் முப்பது பெர்சன்ட்ங்கிற கொடுமையெல்லாம் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல, ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சா நாற்பதாயிரம் என்கிட்ட கொண்டா கொடுன்னா இது ஒரு இந்த மாதிரியான ஒரு கொடுமை எங்க இல்ல, உலகத்துல எங்கேயுமே கிடையாது. கொடுக்காம இருக்கிறதுக்கு எப்படி வரி போடணுங்கிறதுக்கு மாதிரி போடுவாங்க. வரி போட்டாலும் அந்த வரி ஏமாத்தணுங்கிற ஒரு உணர்வோடவே மக்கள் இருக்கணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி போடுவான். ஒரு பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் வரி போட்டான்னு சொன்னா எதுக்குடா சனியை நான் மணியாட்டில் அனுப்பிட்டு போயிடுவான். இவன் வந்து வசூல் கூட பண்ண வேண்டியதில்லை. அது ரீசனபிளா ஏற்கத்தக்க வரியாக இருந்தால் அரசாங்கத்துக்கு வரியும் ஜாஸ்தியா கிடைக்கும். அது வந்து வசூலிக்கிறதுக்கு சிரமம் கிடையாது, மறைக்க மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், ஒழுங்கா கணக்கு காட்டிட்டு போயிடுவான். இப்ப நம்மளே நினைச்சா கூட ரொம்ப கொள்ளையில இருக்கிற இது வரியா இது கொள்ளையா என்கிற அளவுக்கு தான் நம்ம நாட்டில் உள்ள வருமான வரி என்பது அமைந்திருக்கிறது என்பது ஃபர்ஸ்ட் அதை ஒரு தகவலுக்காக பதிவு செய்து கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து இந்த வருமான வரி கட்டுற விஷயத்தை கட்டலாமான்னு கேட்டா அது வந்து ஒரு அக்ரிமெண்ட். என்ன அக்ரிமெண்ட்? நம்ம இந்தியாவுல குடிமக்களா இருக்கிறோம், எல்லா சமுதாய மக்களும், முஸ்லீம்களுக்கு மட்டும் நான் இது சொல்லல, முஸ்லீமா இருக்கட்டும் இந்துவா இருக்கட்டும் எல்லாருமே இருக்கட்டும், நம்ம ஒரு அக்ரிமெண்ட் அடிப்படையில் தான் இந்தியாவில் வசித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் பிரதமர்ல இருந்து சாதாரண குப்பம் சுப்பம் வரைக்கும் ஒரு அக்ரிமெண்ட். என்ன அக்ரிமெண்ட்? இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை திறந்தோன்னு அந்த அக்ரிமெண்ட் வரும். என்ன அக்ரிமெண்ட் வரும்? நாங்கள் இந்தியர்களாக நாங்கள் இந்த சட்டத்தை நாங்களே எங்களுக்காக உருவாக்கி எங்களுக்கு நாங்களே வழங்கி கொண்டிருக்கிறோம் என்றுதான் அந்த அக்ரிமெண்ட் என்ன செய்து அரசியல் சாசனத்துடைய துவக்கத்தை எடுத்த உடனே வருகிறது. என்ன அக்ரிமெண்ட் என்று கேட்டா, இந்த முறையில ஒருவர் ஆட்சி செய்வார், ஒரு சாரார் வந்து ஆட்சிக்கு இந்த முறையில வரணும், அவங்க இன்னது செய்ய வேண்டும், அவர்களுக்கு நாங்கள் இன்னது செய்ய, அதுல வரும்ல ஆட்சியாளர் கடமை, குடிமக்கள் கடமை, வரி செலுத்துவோர் கடமை, போலீஸ் கடமை அதுல வருது. இந்த அவ்வளவு கடமை அவ்வளவு பேர் ஏத்துக்கிட்டோம். இதுதான் அக்ரிமெண்ட். அதாவது ஆட்சியாளர்கள் வரி போடுற உரிமை அவங்களுக்கு இருக்குன்னு ஒத்துக்கிட்டோம், நம்ம வரி கட்டுற உரிமை இருக்குன்னு ஒத்துக்கிட்டோம், ஆட்சியாளர்கள் இன்னது செய்யணும்னு அதுல இருக்கிறது அதை அவன் ஒத்துக்கிட்டான். இப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் அடிப்படையில தான் நம்ம ஒத்துக்கிட்டோம்ல. வரி கட் வரி நீ போடலாம்னு ஒத்துக்கிட்டோம், நீ போட்டா நான் செலுத்துவேன்னு ஒத்துக்கிட்டோம். அந்த வகையில் நம்ம வரி செலுத்தி ஆகணும். ஏன்னா அக்ரிமெண்ட் மீறக்கூடாது. அதே நேரத்தில் வந்து அவனுக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்காது. அவன் என்ன அக்ரிமெண்ட்? இந்த நிதியை திரட்டி நான் வந்து செலவைக்குவேன் அப்படின்னு அக்ரிமெண்ட்ல இருக்குதா? இந்த நிதியை திரட்டி ஆடம்பரமா விழா நடத்துவேன் அதுக்கு செலவழிப்பேன் அக்ரிமெண்ட்ல இருக்குதா? செத்தவனுக்கெல்லாம் மணிமண்டபங்கள் கட்டுவேன் இந்த காசுல அப்படின்னு அந்த அக்ரிமெண்ட்ல அரசியல் சாசனத்துல இவங்க வரி விதிக்கிறாங்கல்ல, இன்னென்ன காரியத்துக்கு வரி விதிப்பேங்கும் போது இதெல்லாம் அதுல வருதா? ஊதாரித்தனம் பண்ணுவேன் வருதா? கோடிக்கணக்கான ரூபாய்க்கு டெலிபோன் பேச வேண்டும் வருதா? சொந்த வேலைக்கு விமானத்துல போயிட்டு அரசாங்க செலவுல எழுதுவேன் அதெல்லாம் அங்க வருதா? அதெல்லாம் வரல. அப்ப எதுக்கு நீ வரி போடணுமோ அதுக்கு தானே போடணும். வரியை வாங்கி இவன் ஊழல் பண்றது, அவன் அவன் விதிமுறையை மீறிட்டான், ஒப்பந்தத்தை மீறிட்டான். ஒப்பந்தத்தை நீ என்ன செய்யணும்? எங்கள்கிட்ட வரி வாங்கு, ரோடு போடு, குடி தண்ணி வசதி செஞ்சு கொடு, மின்சாரம் இல்லாத வீட்டுக்கெல்லாம் மின்சாரத்தை கொடு, சாக்கடை சுத்தப்படுத்து, ஏரிகளை ஆழப்படுத்து, நிலத்தடி நீரை அதிகப்படுத்து, தொழில்நுட்ப இதை உண்டாக்கு, வேலை வாய்ப்புகளை உண்டாக்கு, தொழிற்சாலைகளை பெருக்கு. அதுக்கு எங்களுடைய வரி பணத்தை போடுறதுக்கு தான் உனக்கு வரி விதிக்கிற அதிகாரமே இருக்குது. நீ வரி விதிக்கிற இடத்துல உட்கார்ந்துக்கிறவன் சொகுசா வாழ்வதற்கு இந்த வரியை நாங்க தருவதாக ஒப்பந்தம் போடவே இல்லை. அப்படி உனக்கு அதிகாரம் தரப்படவும் இல்லை. அப்ப இந்த கட்டத்தில் மார்க்கம் என்ன சொல்லுகிறது? போடா ஒப்பந்தங்கிற நீ மீறினா நான் மீறும் போடான்னு சொல்லு Islam. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இம்மா தர இன்ன மின் கோமின் ஹியானத்தன் பம்பித அலைஹிம் பம்பித இலைஹிம் அலாசவா. அவன் வந்து ஒப்பந்தத்தை மீறி மோசடி செய்வானேயானால் மூஞ்சி தூக்கி வீசுங்குது Islam. உனக்கு ஏன் நீ எதுக்கு முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க முடியாம நான் கொடுக்க முடியாம நீ ஒழுங்கா முதல்ல என்கிட்ட வரி கேட்கிற நீ வந்து நீ உன் சருத்துப்படி நீ நடக்கிறியா? அப்ப வரி கேட்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? அதுக்கு ஏற்ற அதிக தகுதியை வளர்த்துக் கொள்ளணும். நீங்க எங்களுக்கு அநியாயம் எங்களை மிதிப்பீங்க, நியாயம் கூட எங்களுக்கு வழங்க மாட்டீங்க, எங்களுடைய பள்ளிவாசல் கூட இடிப்பான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதை கூட ராணுவத்தை விட்டு பாதுகாப்பா இடிக்க விடுவீங்க. இதுக்கு தான் வரியா? அப்ப வரி வாங்கக்கூடிய கடமை நீ ஒழுங்கா செய்தால் வரி செலுத்தக்கூடிய கடமை நான் ஒழுங்கா செய்வேன். இதுதான் அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டை மீறக்கூடிய வரைக்கும் அவங்களுக்கு அந்த தார்மீக உரிமை கிடையாது. மார்க்க அடிப்படையில் இதை செய்யணும் என்ற கடமை நமக்கு இப்ப வராது. நீங்க பயந்துகிட்டு செஞ்சா செஞ்சுட்டு போங்க. மார்க்க அடிப்படையில் ஒரு விஷயத்தை செய்யாட்ட கேள்வி கேட்பானே, அந்த கொஸ்டின் அல்லாவிடத்தில் வராது. மற்றபடி அரசாங்கத்துக்கு உங்களுக்குள்ள விஷயம். நாங்க மார்க் அடிப்படையில் செலுத்தக்கூடியவர்களாக உருவாக்குவோம். எப்ப நீ ஒழுங்கா நடந்தா.
ஒழுங்கா நடந்தா எங்களுடைய இபாதத்துடைய அந்தஸ்துல கொண்டாந்து வச்சு உனக்கு வரி செலுத்த வைக்குவோம். ஏன்? ஒப்பந்தத்தை நிறைவேற்றணும், உறுதிமொழிகளை காப்பாற்றணும். ஒரு முஸ்லீம் நீ உறுதிமொழியை காப்பாத்தல, அரசாங்கம் காப்பாத்து. முதல்ல எங்க காசை வாங்கிட்டு விரயம் பண்றாங்க. காசுல தொண்ணூத்தி எட்டு சதவீத வருவாய் வந்து அழிவான காரியங்களுக்கு, கேடு செய்யற காரியங்களுக்கு, ஆடம்பர காரியங்களுக்கு நம்முடைய பணங்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. இது ஒரு வகை வரி செலுத்துற விதம். அதே நேரத்தில் வந்து இந்த வரியில இருந்து என்ன செய்யறான்னு கேட்டா, சில காரியங்கள் செஞ்சால் விதி விலக்கு தர்றேங்கிறான். அது என்ன விதி விலக்கு? சில ஃபண்டுகள் அந்த இது போட்டிருப்பான், பத்திரங்கள். இல்ல எல்ஐசி, எல்ஐசி ஒரு ஒரு வகை. எல்ஐசியில சேர்ந்தா உங்களுக்கு விதி விலக்கு தருவாங்கவான். அல்லது இந்த பத்திரங்கள் வெளியிடுவான்ல, அஞ்சு லட்ச ரூபா பத்திரம் வாங்கி வச்சுக்கிறேன், இந்திர விகாஸ் பத்திரம், அந்த இளவு பத்திரம், இந்த இளவு பத்திரம், பத்திரம் போடுவாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அஞ்சு லட்ச ரூபா பத்திரம்னு வாங்குவோம். அது பத்து வருஷம் கழிச்சு அதை தரும்போது இப்ப பத்து லட்ச ரூபா தர்றேமா, அந்த பத்து லட்ச ரூபா நம்ம கொடுத்த அஞ்சு லட்ச ரூபாயுடைய பாதி தான் இருக்கு மதிப்பு. அதுக்கெல்லாம் நோட்டுடைய மதிப்புலாம் ஒண்ணுமில்லாம போயிடும். அது ஃப்ராடு தான். அது இருந்தாலும் என்ன செய்யறான், அந்த பத்திரத்தை நீ வாங்கணும், இது வாங்கினா உனக்கு சலுகை, அதை வாங்கினா உனக்கு சலுகை, கார் வாங்கினா உனக்கு சலுகை, கடன், அதுக்காக கடனுக்கு வாங்குவாங்க. இந்த வருமான வரியிலிருந்து சலுகை பெறுவதற்காக இதுகளை நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு ரெண்டாவது கேள்வி. பயன்படுத்தக்கூடாது. அதுல வந்து ஹராம் இல்லாத விஷயங்கள் தான் பயன்படுத்திட்டு போங்க. ஹராமான விஷயங்களை உங்களை செய்ய சொல்லி நீ நீ வட்டி கடன் வாங்கினா தான் உனக்கு வருமான வரி சலுகைன்னா நீங்க வட்டி கடன் வாங்குறீங்க, சொந்த காசுக்கு தான் நீங்க வாங்கணும். சும்மா கடன் கூட வாங்கிக்கிறேன், அதுல உன்ட்ட வட்டி கடன் வாங்கிட்டு நான் கார் வாங்கினா எனக்கு சலுகைங்கிற, என் ரொக்கத்தை போட்டு கார் வாங்கினா சலுகை இல்லைங்கிறது என்னடா நியாயம்? அநியாயமா இருக்குது. உன்ட்ட கடன் வாங்காம இருக்கிறவன நீ பாராட்டுவியா? என்கிட்ட வட்டிக்காண்டி பாக்குறானுவோ, அவங்கள்ட்ட கம்பல்சரியா வட்டி வாங்க வைக்கிறதுக்காக வேண்டி செய்யறான். அதுக்கு நம்ம அடிபணிய கூடாது. அதே நேரத்தில் சலுகையை அடைவதற்கு உங்களுக்கு வழிகள்லாம் இருக்கிறது. என்ன வழி இருக்குது? இதை செஞ்சுதான் ஆகணும்னு சில ஆடிட்டர் உங்க தப்பா வழிகாட்டுறாங்க. உண்மையில பாத்தீங்கன்னா விவசாய வருமானத்துக்கு சலுகை இருக்கா இல்லையா? இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு தொழில் நிறுவனங்கள் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் சலுகைக்காக வேண்டி இதை செய்வதாக இருந்தால் நீங்கள் அக்ரிகல்ச்சர் வருமானமாக காட்டலாம். அக்ரிகல்ச்சருக்கு என்ன கிடையாது, எந்த விதமான விவசாயத்தில் எனக்கு ஒரு கோடி ரூபாய் வந்துச்சுன்னா அது வரி போட மாட்டான். அதே நேரத்தில் வந்து சிலது வந்து நம்ம மீது திணிக்கப்படும். இப்ப அரசாங்கத்துல ஊழியரா ஒருத்தர் இருக்கிறார், அது பெரிய அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனிகள்ல ஊழியரா இருக்கிறார். அப்ப நீங்க விரும்பிலாம் வரி கட்ட இயலாது, புடிச்சுக்கிட்டு தான் சம்பளமே தருவான். ஒரு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் இருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் அவர் கொடுக்க மாட்டாங்க. அதுல பிடிக்க வேண்டிய வரி எவ்வளவு பிடிச்சுக்கிட்டு மீதியை தான் கொடுப்பாங்க. வேற வழி இல்லை, அவர் அங்கிருந்தா சம்பளம் வாங்குறாரு. அவங்க அரசு ஊழியர்கள் தான் ஒழுங்கா வரி கட்டுறாங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன் எடுத்துக்கிறாங்க?
அல்லது இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குல்ல, பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள், அங்கேருந்து பிடிச்சி கொடுக்கணும்னு அவனு கேட்பான். இத்தனை ஊழியர் இருந்தாங்களா அவங்கள வரி எங்கன்னு கேட்பான். சும்மா சில்லறை கடை, சின்ன சின்ன கடையில் வேலை செய்யறவங்களாம் நீங்க பிடிக்க இயலாது. ஏன்? நம்ம வருமான வரி அளவுக்கு ஒன்றும் சம்பளமே இருக்காது. ரெண்டாயிரம் ரூபாய் மாசத்துக்கு கொடுப்பீங்க, இதுக்கு எந்த போட்டு வருமான வரி பிடிக்கிறது? அப்படி போயிருது. அந்த மாதிரி பிடித்து கம்பல்சரியா பிடித்தார்களே ஆனால், கம்பல்சரியா நீங்க பிராவிடென்ட் ஃபண்ட் போடணும்னு சொன்னார்களே ஆனால், நிர்பந்தத்துக்கு குற்றம் கிடையாது. நம்மளா விரும்பி தேர்வு செய்யவும் மறுக்கவும் நமக்கு வாய்ப்பு இருந்தால் தான் குற்றவாளி ஆவீங்க. எனக்கு சான்ஸே இல்லை, நான் நான் வந்து அரசு ஊழியராக இருந்தால் எனக்கு பிஎஃப் போட்டு தான் ஆக வேண்டும். என் பணத்தில் அதை எடுத்துக்கிட்டு தான் எனக்கு தரவே செய்வான். நான் விரும்பாவிட்டாலும் அதை செஞ்சுதான் ஆகணுங்கும் போது நிர்பந்தம். நிர்பந்தமா என் மீது திணிக்கப்பட்டால் குற்றமாகுமா? குற்றமாகாது. தவிர்க்க வழி இருக்கும்போது தவிர்த்து கொண்டால் அது தவிர்க்காம இருந்தா குற்றமாகும். தவிர்க்க வழியே இல்லை. இப்ப கார் வாங்குறோம், மஸ்ட் இன்சூரன்ஸ் அவசியம், இல்லைன்னா கார் வாங்க இயலாது. இப்ப இன்சூரன்ஸ் இல்லாம ஒரு கார் வாங்குறதுக்கு ஒரு வழி கிடையாது. அப்படி மாத்திட்டாங்க. அப்படி திணிக்கப்படக்கூடிய நேரத்துல நிர்பந்தங்களை அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். தவிர்க்க வழி இருக்கும் பொழுதெல்லாம் தவிர்த்துங்க. அதான் அதில் உள்ள அடிப்படை.